என்ன ரெண்டு லொண்டு பார்க்காம விடுவேல எங்களுக்கு, ரெண்டு லொண்டு பார்க்காம விடுவேல்ல. டேய், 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 டேய். கொஞ்சம் பேசாம இருங்களே. டேய், இதான் செய்ய போறேன்னா கஷ்டப்பட்டு செங்கல் செங்கல்லா கஷ்டப்பட்டு கெட்டின ஊட்ட அளவங்கால எடுத்து உடைக்க போறாய். டிஸ்டர்ப் பண்ண வானம் மாடு. உங்களுக்கு ஒரு கோடி ஓடுமா வானமா? ஒரு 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 கோடியா? ஒரு கோடி இந்த நல்லன் தான் எந்த செய்ய போற நீ? அப்ப கொஞ்சம் பேசாம இருங்க. டேய், நியூஸை பார்க்கலையா? நியூஸை பார்க்கலையா? ஊடொடைஞ்ச ஆக்களுக்கு ஒரு கோடி கொடுக்காம ஊடொடைஞ்ச ஆக்களுக்கு. ஆ. இவ்வளோ பெரிய வெள்ளம் கொண்டு வந்து, இவ்வளோ பெரிய மண் சரி கொண்டு வந்து, எங்கட நாட்டுக்கு ஒரு ஜா பேரழிவு கொண்டு வந்து, ஆ அதுவும் நீ திருந்தல்லேடா. ஆ, வெள்ளம் வராத வீட்டுக்கு வெள்ளம் வந்தேன்னு சொல்லி சல்லி எடுக்க போகிறதும், ஆ ஒரு பார்சல் கிடைச்சா அது கிடைக்கலன்னு சொல்லி இன்னொரு பார்சல் எடுக்க போகிறதும், நீ இல்லைண்டா திருந்தாத ஜெம்மண்டா. அதை நீ இந்த கடை ஊட்ட உடக்கியத்தை விட்டுட்டு, நான் கஷ்டப்பட்டு கட்டின ஊட்ட உடக்கியத்தை விட்டுட்டு அந்த பள்ளி முன்னுக்கு ஒரு காணி உண்டிக்கே, அதில் ஆறாடி குழியண்ட தோண்டே. ஆறாடி குழியண்டா அதுவும் தெரியும் உன்னை போட்டு புதைக்கத்துக்கு.
Oh no! These nuts, these, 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 these nuts, these, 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 these nuts, these, these, these.